திருச்சிற்ற்றம்பலம் திரு மலைக்கு அக அருளு வழிபாடு உலகளா முனந்தோதக்கரியவன் நிலவுலாவிய நீர்மழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் பெண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கெண்ணினாலே கொங்குமான் உரைகின்ற திரு கைலக்குச் செல்லுகின்றோம் அங்குள்ள மானசரோவரா நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உழமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலைமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் புவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லுடைக்கு காட்டி செவையும் உதட்டி தொழுது நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னிஞ்சே நினைகண்டாய் என உண்ணி சேவரம்பருடைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் கொண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராஜியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் கோபுர தரிசனம் கோடி உண்ணியம் என வணங்குகின்றோம் நிலபெருமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வணிந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிப்பீடத்திலே குன்றே அணையா என அன்றே நம் தம் ஆவியும் உடரும் உடமையெல்லாம் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம் பெருமானை நம் குரு மறைவிற்கெல்லாம் அது குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து ஏறதே ஏரியேயம்பெருமானிந்த மாரிலாக்கதவே எனிய முதல் நடு இறுதியுமானாய் மூவொரு யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் வழங்குடில் துருமெழுந்தருளியவரணே செந்தழல் உரை திருமேனியும் காட்டி திருப்பெரும்ரையுரை கோயிலும் காட்டி அந்தனன் ஆவதும் கட்டி வந்தான்டாய் ஆரமுதே பொள்ளி எனத் என திரையகற்றி பேரொழிக் கொண்டு எல்லாமல்ல திரு கைலிநாதன் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவி என போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாம் கூகிறோம் நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன பொனுச்சாலிலும் திரு அருட்குளத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு போட்டு வைத்து பூ வைத்து கனியமு தூட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சள் அரிசி வில்வம் திருமஞ்சனம் நெல்லி சீகை ஆகிய பொடிகள் ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம் நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிரதம் நருணி ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பட்டு வைத்த பூ வைத்து கனிமதொட்டி காட்டி களைய நீர் கொண்டிருக்கின்றோம் தயிர் மலர் மதுவாம் தேன் ஆகிய கரும்பின் சாறு மென்பழ வகைகள் உழையும் இளநீர் ஆரக்குழம்பாகிய நற்றம் நிறை சந்தனம் பச்சைக்குப் புறம் பனிநீராதீன கலந்த பன்னீர் நறுமண திருநீர் நிறைவாக எல்லாம் உள்ள கைலிநாதன் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தென்னீர் தாவி முதல் நர் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புற்கருணித் தென்னீர் கோவியொடு குமரிபொரு தீர்த்தமாதி உலகின் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்களான ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் கங்குமம் சாத்தி வில்வம் மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்பணர் நழுகுதல் திருவடி நீரேற்றொழுக புச்சி உளிந்தருள்க திருவாய் மலர்ந்து கொண்டருள்க தளம் பூவோடு தூபம் மறந்தறியேன் என மனங்கமள் இடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொலிகை ஒங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம் அகத்துள் அன்புடன் கோதில் சிந்தேன் தெளித்த அருசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம் ஆதிய மந்தவமில்லாத அரும்பெரும் செம்புச்சோதியை ஐங்கிழைப் பேரொழிகால் வளம் கொண்டு வணங்குகின்றோம் பைவாய் வாம்பரை ஆத்தபரவனைக் கைகளாலே குப்பித்தொழுது கடிமாமலர் உண்டு பரவுகின்றோம் போற்றுசைத்தும் நின்றாய் போற்றி புன்னியனேனென்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி என்ன இருநூறு பெயராய் போற்றி நாட்டுசிக்கும் உழக்காயன் நாதா போற்றி நான் கற்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசிக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்த இடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நின்று மலனடி போற்றி மாய பிறப்பெருக்கு மன்ன போற்றி சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி இது சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முடத்தை ஒழுத்தும் சொன்மாலையேற்றல் உள் வடிவையை போற்றி அருள் கைலைநாதன் கடலடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் தேவாரும் தமையே புகழ்ந்திச்சை வேசினும் சார்கினும் தொண்டர் தரிகளாவு இமைகால் அறிப்பாடாதே எந்த புகழூர் பாடு மின்புல வீர்கால் இம்மையே தரும் சோரும் குரையும் எத்தலும் இடரிடலுமாம் அம்மையே சிவலோகம் மாழுதற்கு யாது மோரையுறவு இல்லையேம் திருவாசகம் அம்மையே அப்பா உப்பிலாமணியே அன்பு நில்வழைந்தாரமுதே ஒய்மையே வெறிக்கு இப்பொழுதுனைச் சுருக்கும் புழுத்தலைப் பழகினேன் தனக்கு செம்மையே சவதம் அடித்த செல்வாமே சவெருமானே இம்மையே உன்னை பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே திருவிசைப்பா எம்பந்தவள் வினை நோய்தி திட்டமையாறும் சம்பந்தன் காவியர்கோ தன்னையும் மாட்குண்டருடி அம்புந்து கண்ணாறுந்தானும் மனிதில்லை செம்புன் செய்யமே செந்திருக்கையாயிற்றே திருப்பல்லாண்டு பாழுக்குப் பாலகன் வேண்டிய எழுதிட பாற்கடலிந்தவிரான் மாளுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிகதில்லை தன்னுள் ஆளிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே வல்லாண்டு குருதுமே பெரிய புராணம் வேதனையில் அழைத்தோங்க மிகசெய்வத் துறை வழங்க பூத பரம்பரை பொழிய புனித வாழ்மயந்தழுத சீதவள வயப்புகளி திருஞான சம்பந்த மலர்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம் விளம்பிய உள்ள கண்முக்கு அளந்தரிந்தா அங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங் கண்ட வசாசத்தவையே களி கூந்து சிவப்பிரகாச நாமம் கொண்டோங்குருவோடிவனு உற்றுயனை கோவே வண்டே ஒரு நீ வகுத்திட்டபடிக்கு யான் தொண்டாகி வந்து இன்று உனை பாடத் தொடங்கினேனே வாழ்க அந்த நேர்வான வேற வில்கேதன் வீழ்க அதன் புனல் வெந்தரும் தீயதெல்லாம் அவரன் நாமமே சூழ்க வையாக துய தீர்கே நீ கூறன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதட்டி மனம் மகிழ்கின்றோம் அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றை பேரொளியால் ஒங்கார வடிவமாய் வணங்குகின்றோம் திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணுகின்றோம் கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கையிலேயே சூழ உடம்பெறுகின்றோம் அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் என்ன புண்ணியம் குளத்திலும் உரத்திலும் கரத்திலும் உயிர்குளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்வாடித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருதலும் கைலநாதனுடைய திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் ஒரை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு ஆகியவற்றில் உயர்ந்து விழங்ககள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவா வான்முகில் வாழாது பெய்க மளிபலம் சிறக்க மன்னர் கொன்முறை அறுது செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நச்சபொம்பம் வேள்வி மல்க செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் திருச்சிற்றம்பலம் You know, only to the itinerary we're saying in Rome, Poteo, Namashiva.